nagapattinam த்தில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தி மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த ஐயாயிரத்து ஐநூத்தி முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு இரண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மிதிவண்டிகளை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நாகை புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை, மதுரை, திருப்பூர், சிதம்பரம் உள்ளிட்ட புதிய வழித்தடங்களில் பதினோரு பேருந்து சேவையை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஷானவாஸ், நாகை மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.
எதுக்காக தந்திருக்கார்? நாம நல்லா படிக்கணும், நம்ம படிப்பு நேரம் வீணாகக்கூடாது. வீட்டிலேருந்து இங்கே பள்ளிக்கு வருவதற்கு நடந்து வந்து அரை மணி நேரம், அதே நேரத்தில் இந்த மிதிவண்டியில் வந்து அஞ்சு நிமிஷம், இங்கேருந்து வீட்டுக்கு திரும்பி போனால் அரை மணி நேரம், மிதிவண்டியில் போனால் அஞ்சு நிமிஷம். ஆக ஒரு மணி நேர வேலையை பத்து பதினைந்து நிமிடத்தில் முடித்து விடுகிறீர்கள். அப்போ உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நிமிடம் கூடுதலாக கிடைக்கிறது. அதுபோல் குரூப் ஸ்டடிக்கு படிக்க போகிற போது அங்கேயும் போக வர பத்து நிமிஷம் தான் ஆகும். அப்போ ஒரு ஒன்று ஒன்றே கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்தால் இன்னும் நீங்கள் அதிகமாக படிக்க முடியுமா இல்லையா? அதிகம் படிப்பிலே கவனம் செலுத்த முடியுமா இல்லையா? எனவே இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிப்புக்கு முக்கியத்துவமான இடம், அதான் முக்கியமான நேரம், உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற இடம் இந்த இடம்தான். ப்ளஸ் டூ மதிப்பெண் தான் நம்ம தலையெழுத்து கடைசி வரைக்கும் அதான் நிற்கும்.
கீழையூர் வட்டம் புதுப்பள்ளி ஜெயப்பிரியா.